உங்க திறமைக்கான தொழிலை தேடும் இளையோரா நீங்க? இதோ உங்களுக்கான அரிய வாய்ப்பு. SriLankaCanadaBusinessCouncil நடத்தும் மாபெரும் தொழில் வழிகாட்டல் மற்றும் தொழிற்சந்தை இம்மாதம் 30 மற்றும் 31ஆம் திகதிகள்ல யாழ்ப்பாணத்தில் உள்ள வலம்புரி ஹோட்டல்ல நடைபெற இருக்கு. உங்கள் கனவுகளுக்கான அரிய சந்தர்ப்பமாக இது காணப்படுவதோடு நீங்க உங்க சொந்த காலில் நிற்பதற்கான வாய்ப்புகளையும் SriLankaCanadaBusinessCouncil ஏற்படுத்தி தர இருக்காங்க. இலங்கையில் உள்ள முன்னணி நிறுவனங்கள்ல உங்கள் திறமைக்கு தகுந்த தொழிலை பெற்றுக்கொள்ளும் அதேவேளை தொழில் பயிற்சிக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தர SriLankaCanadaBusinessCouncil தயாராக இருக்காங்க. உங்களுக்கான இந்த அரிய சந்தர்ப்பத்தை தவறாம பயன்படுத்தி கொள்ள 30 மற்றும் 31ஆம் திகதிகள்ல மறக்காம வலம்புரி ஹோட்டல்ல குறித்த நேரத்துல கலந்து கொள்ளுங்க. அதே வேளையில வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள்லையும் தனியார் கல்வி நிறுவனங்கள்லையும் பட்டப்படிப்பினை பூர்த்தி செய்ய விரும்புற உங்களை மாதிரி இளைஞர்களுக்கான வாய்ப்புகளையும் இவங்க ஏற்படுத்தி தராங்க. அதற்காக எஜுகேஷன் ஃபேரும் குறித்த தினங்கள்ல நடைபெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மே மாதம் 30 மற்றும் 31ஆம் திகதிகள்ல காலை 9 மணி முதல் மாலை 5:30 மணி வரை நடக்க இருக்கும் இந்த செயலமர்வுல மறக்காம கலந்து கொள்ளுங்க. உங்களுக்கான அரிய வாய்ப்புகளை தவறாம பயன்படுத்திக் கொள்ளுங்க.
Dancing on paths unknown.